Welcome CHRIS LAND PROMOTER.
இல்லை.
நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு 4 சென்ட் இடத்துல ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்காங்க அந்த வீடு. வீடு கட்டி நமக்கு ஒரு 3 வருஷம்தான் ஆச்சு.
நீங்க பாப்பீங்களா?
சென்னையில் இருக்கிறாங்க. அவங்களும் ஷிஃப்ட் ஆகுனால இன்றைக்கி இந்த வீடு விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க நம்மக்கிட்ட. நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் பெருவிளை பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடு நல்லா பாருங்கள். வீடு இப்போ கட்டின வீடு தான். அவங்க சொந்தமாக அவங்களுக்கு எப்படி கட்டின வீடு தான். முன்ன ஒரு சிட் அவுட் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன், அப்படி இந்த வீடு அமைச்சிருக்கு. வீடை சுற்றிலும் இடங்கள் இருக்குது. இந்த வீட்டில் உள்ள நீங்கள் நில ஜன்னல் எல்லாமே பார்க்கும்போது நல்ல தேக்கில் தான் வீடு அமைச்சிருக்காங்க. தேக்கில் தான், இந்த தேக்கு மரத்தில் தான் எல்லாமே வீட்டுக்கு கதவு ஜன்னல் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு மின் பக்கத்தில் நல்ல எலிவேஷன் நல்ல மாடலாக இருக்குது. அந்த ஒயிட் கலர் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. நல்ல இன்னும் கலர் அடிக்கலை இன்னும். வீட்டு மின் பக்கத்தில் படியில எல்லாம் நல்ல மார்பு நைட்டு போட்டிருக்காங்க. நல்ல மாடல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அந்த கதவு பாருங்கள், கதவு நல்ல உறுதியாக நல்ல ஸ்ட்ராங்காக அவங்க சொந்தமாக கட்டின வீடுனால போட்டிருக்காங்க. வீடை சுற்றிலும் இடங்கள் இருக்குது உங்களுக்கு. தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, பலா மரம் இருக்குது. அப்படி எல்லா வசதியோட இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீட்டுக்கு வீட்டுக்காரங்க கேட்குறது 4 சென்ட் இடம் 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கும் சேர்த்து 39 லட்ச ரூபா கேட்குறாங்க. 39 லட்ச ரூபா கம்மியான ப்ரைஸில் தான் கேட்குறாங்க. 4 சென்ட் இடம் இருக்குது. ஆசாரிபள்ளம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் பெருவிளை பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீட்டுக்கு பேக் சைட்லேயும் இடம் இருக்குது. எல்லா பக்கம் வீடை சுற்றி வர மாதிரி வீடு அமைச்சிருக்காங்க. பாதை நீங்கள் பார்க்கும்போது தார் ரோட்லேருந்து 12 அடி பாதை இருக்குது. இந்த வீட்டுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 12 அடி பாதை வந்து உங்களுக்கு ஒரு 60 அடியில் தான் அந்த ரோட்லேருந்து ஒரு 3வது வீடு தான் இது. அந்த ரோட்லேருந்து பஸ்ஸு போகக்கூடிய ரோட்லேருந்து 3வது வீட்டில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. எல்லாமே வாழை மரம் வச்சுருக்காங்க, தென்னை மரம் இருக்குது, உங்களுக்கு பலா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. வீட்டை சுற்றிலும் மரங்கள் வச்சுருக்காங்க. நல்லா இந்த வீடு உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைச்சிருக்காங்க. நல்ல அழகான வீடு, விலை குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு.
CHRIS LAND PROMOTERில் விற்பனை பண்ணதுக்காக ஓனர் நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை போடுறோம், நீங்கள் பாருங்கள். ஆசாரிபள்ளம் பக்கத்தில் வீடு வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 39 லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டு தான் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. வீட்டுக்காரங்க நம்மகிட்ட சொன்னது ஃபைனல் ரேட்டு. நம்ம அதே தான் நம்ம வீடியோவில் போட்டுருக்கோம். எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே சொல்கிறது கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட நேராக பார்த்து பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தரலாம். இதே போல் அதிகமான பழைய வீடு, புதிய வீடு 2 வருஷம்தான் ஆச்சு. இந்த வீடு கட்டி 2 வருஷம்தான் ஆச்சு. இப்போ வீட்டில் வாடகைக்கு ஆள் கொடுத்துருக்காங்க. வாடகைக்கு ஆள் இருக்காங்க அந்த வீட்டில். வீடியோ நல்லா பார்த்துட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது 12 அடி பாதை. 12 அடி பாதை வீட்டுக்கு மின் பக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER sir வந்து இடத்த காமிச்சு தருவாங்க, வீட்டையும் காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம்.